கால அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட AFIRA studies T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் நம்ம என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்பரை பற்றியும் அந்த கம்பராமாயணத்தை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய மேற்கோள்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கம்பர் எங்கே பிறந்திருக்காரு அப்படின்னா, பள்ளி புத்தகத்தில் ரெண்டு டேட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேரழுந்தூர்னும், இன்னொன்று நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவழுந்தூர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவரோட தந்தை பெயர் மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கு. அவருடைய பெயர் ஆதித்தன். இவருடைய காலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பனிரெண்டாம் நூற்றாண்டு. இவருடைய சமகாலத்தவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புகழேந்தி, ஜெயம் கொண்டார், ஒட்டக்கூத்தர், இரண்டாம் குலோத்துங்கன். இவர் என்ன நூல்கள்லாம் இயற்றியிருக்காரு அப்படின்னா கம்பராமாயணம், ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், சடகோபர் அந்தாதி. கம்பர் இயற்றினது கம்பராமாயணம்னு நமக்கு தெரியும். ஏர் எழுபது, இவர் வந்து உழவின் சிறப்பை பற்றி பேசியிருப்பார். உழவுக்கு என்ன முக்கியம்? ஏர் உழுறது ரொம்ப முக்கியம். அப்போ ஏர் எழுபதுன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், சடகோபர் அந்தாதி. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னா, கல்வியில் பெரியவன் கம்பன்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு கல்வி கொடுக்கறது யாரு? சரஸ்வதி. அவங்களுக்காண்டி ஒரு சிலையை வந்து கம்பர் செய்கிறாரு. அவங்களோட திருக்கையில் என்ன இருக்கும் அப்படின்னா வீணையானது காணப்படும். அதுக்கு இவர் வந்து சடகோபர் அந்தாதி பாடியிருக்காரு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ சரஸ்வதி அந்தாதி, சிலை சிலை எழுபது, திருக்கை வழக்கம், சடகோபர் அந்தாதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவோம். இவருக்கு கம்பருக்கு என்னென்ன மாதிரி சிறப்பு பெயர்கள்லாம் இருக்குது அப்படின்னா, கல்வியில் பெரியவன் கம்பன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், விருத்தமெனும் ஒன்பாவில் உயர்கம்பன், கம்ப நாட்டாழ்வான், கவி பேரரசர், கம்ப நாடான், கவி சக்கரவர்த்தி அப்படின்லாம் இவரை வந்து நம்ம புகழ்ந்து கூறுறோம். இவரை யார் ஆதரிச்சாங்க அப்படின்னா திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல் தான் ஆதரிச்சிருக்காரு. அதனால தான் இவர் கம்பராமாயணத்தில் ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு பாடல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சடையப்ப வள்ளலை வந்து புகழ்ந்திருப்பாரு. விருத்தமெனும் ஒன்பாவில் உயர்கம்பன் அப்படின்னு இவருக்கு புகழாரம் சூட்டினது யாரு அப்படின்னா திருத்தக்க தேவர். இங்க விருத்தம், இங்க திருத்தம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழ் இலக்கியத்துல காப்பிய வளர்ச்சி கம்பர் படைப்பினால் உச்சநிலை அடைந்தது அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பிய நெறி நின்றவர் கம்பர். ஏன் அப்படின்னா நம்மளோட ராமாயணத்துல இருக்கக்கூடிய வடமொழி சொற்களை இவர் என்ன பண்ணியிருப்பாரு? தமிழ் மொழிக்கு உருவாக்கியிருப்பாரு. இவர் தன்னுடைய நூலை எங்க அரங்கேற்றினார் அப்படின்னா திருவரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்துல தான் அரங்கேற்றிருக்காரு. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் புகழாரம் சூட்டியிருக்காரு. இந்த நூலை பற்றி பார்க்கணும் அப்படின்னா கம்பராமாயணத்தை வடமொழியில் வான்மீகி எழுதுனது தான் ராமாயணம். அதனால அதை ஆதிகாவியம்னு சொல்கிறோம், வால்மீகிய ஆதிகவி அப்படின்னும் சொல்கிறோம். அந்த ரா ராமாயணத்தை வழிநூலாக வச்சு தான் இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆதி நூலாக வச்சு தான் நம்மளுக்கு வழிநூலாக ராமாயணத்தை படைச்சிருக்காரு. கம்பரோட நூலுக்கு நம்ம என்ன மாதிரி கம்பராமாயணத்தை வந்து வேறு என்ன மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா கம்ப நாடகம், கம்ப சித்திரம் அப்படின்லாம் சொல்கிறோம். வரமிகு கம்பன் சொன்ன வண்ணமும் தொண்ணூற்றாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொற்றொடரும் காணப்படுது. நம்மளோட கம்பராமாயணத்தில் எத்தனை காண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆறு காண்டங்கள் இருக்குது. காண்டம்ன்றது எதை குறிக்கும் அப்படின்னா பெரும் பிரிவை வந்து குறிக்குது. என்னென்ன காண்டம் இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். அப்போ எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? பாலனா அதாவது ராமர் வந்து அயோத்தியில் பிறக்கிறாரு. அயோத்தியில் பிறந்துட்டு ஆரண்யம்ன்றது எதை குறிக்கும்? காடை வந்து குறிக்குது. அப்போ அவர் காட்டு வாழ்க்கைக்கு போகிறாரு. கிஷ்கிந்தை அப்படின்றது சுக்ரீவனோட நகர் தான் அந்த கிஷ்கிந்தை. அப்போ சுக்ரீவன் கிட்ட இவருக்கு என்ன பண்ணுது? நட்பானது ஏற்படுதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சுந்தர காண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது அனுமனுக்கும் இவருக்கும் இருந்த தொடர்பை பற்றி பேசுது. சுந்தரர் அப்படின்னா அனுமனை குறிக்கிற ஒரு வார்த்தை. யுத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது ராவணனோடையும் ராவணனோட சகோதரர்களையும் நடக்கிறதுனால இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஆறு காண்டம், யுத்த காண்டம்னு சொல்லிட்டு சொல்கிறோம். மொத்தம் ஆறு காண்டம் இருக்குது. முதல்ல பாலன், அயோத்தியா, ஆரண்யம், கிட்கிந்தா, சுந்தர, யுத்த காண்டம். இது பெரும் பிரிவு. பெரும் பிரிவுக்குள்ளார ஏதாச்சும் பிரிவுகள் இருக்கா அப்படின்னா இருக்கு. அந்த பிரிவை நம்ம என்ன சொல்வோம் அப்படின்னா உட்பிரிவுனும் அதை படலம்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இதில் நூற்றி பதினெட்டு படலங்கள் வந்து காணப்படுது. மொத்தம் கம்பராமாயணத்தில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா பத்தாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பாடல்கள் இருக்குது. அதில் எத்தனை பாடல்கள் வந்து சடையப்ப வள்ளல் பற்றினது அப்படின்னா பத்து பாடல்கள் சடையப்ப வள்ளலை பற்றினது. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே பார்க்குறது என்ன அப்படின்னா அயோத்தியா காண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாம் காண்டம். இரண்டாம் காண்டம் அதில் எத்தனை வந்து உட்பிரிவு இருக்குது அப்படின்னா பதிமூன்று படலங்கள் வந்து காணப்படுது. அதில் கங்கை படலம் அப்படின்னா அது எதை குறிக்குது அப்படின்னா கங்கை படலம் அல்லது குகப்படலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் ஆறு காண்டம் இருக்குன்னு பார்த்துருக்கோம். அதில் ஏழாவது காண்டம்ன்றதை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா ஒட்டக்கூத்தர் எழுதியிருக்காரு. அந்த காண்டத்துக்கு பேர் என்ன அப்படின்னா உத்தரகாண்டம். ராமாயணத்தில் மொத்தம் ஆறு காண்டம் தான் இருக்குது. ஆறு காண்டத்தை எழுதினது கம்பர். ஏழாவது காண்டம்னு சொல்லக்கூடியது உத்தரகாண்டம். உத்தரகாண்டத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா ஒட்டக்கூத்தர் எழுதியிருக்காரு.
ராமாயணத்தோட முடிமணி அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த காண்டம் அப்படின்னா அது நம்மளோட சுந்தர காண்டம். ஏன்னா ஹனுமன் தான் என்ன பண்ணுவார், ராமருக்கு நிறைய உதவிகளை வந்து செய்வார். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், அதை முடிமணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். திருக்குறளும் கம்பராமாயணமும் தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். உலக நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் ராமாயணமும் இருந்தால் போதும், அதனை மீண்டும் புதுப்பித்து விடலாம் அப்படின்னு கால்டுவெல்லே இதோட பெருமை அறிஞ்சு சொல்லியிருக்காரு. கற்போருக்கு இனிமை தரும் கவிச்சுவை நிறைந்தது. பொருள், அணி, நடையாள் எல்லாத்துலேயுமே இது என்ன பண்ணிட்டு இருக்க ஒரு சிறப்பான நூல். இது எந்த ஒரு பாவகையை சேர்ந்தது அப்படின்னா அரிசீர் கலிநெடிலடி ஆசிரிய விருத்தத்தை சேர்ந்தது. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் திருப்பியுமே என்ன பண்றாரு அப்படின்னா கம்பரை வந்து புகழ்றாங்க. இதில் நம்ம யார் யாரெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ராமாயணத்தில் எந்தெந்த மாதிரி கதை மாந்தர்கள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது யாரு அப்படின்னா தசரதன். தசரதன் யாரு அப்படின்னா ராமருக்கு தந்தை. அதுவும் இல்லாமல் அயோத்தியோட மன்னர் தான் இந்த தசரதன். தசரதனுக்கு மனைவியர் வந்து மூவர். முதல் மனைவி யாரு அப்படின்னா அவங்க கோசலை. அவங்களுக்கு பிறந்தவர் தான் நம்மளுடைய ராமர். அடுத்து இருக்கிறவங்க கைகேயி. கைகேயிக்கு பிறந்தவர் தான் பரதன். அடுத்ததா இருக்கிறவர் தான் சுமத்திரை. சுமத்திரைன்றது மூணாவது மனைவி. அவங்களுக்கு பிறந்த பையன்கள் தான் இந்த இலக்குவனும் சத்ருகணனும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அப்ப கைகேயியோட மனம் கெடுத்தவள் அப்படின்னு சொல்றவங்க தான் மந்தரை. அதாவது தசரதன் என்ன பண்ணுவாரு அப்படின்னா ராமனுக்கு முடிசூடி ராமனை அரசாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாரு. நினைச்சிட்டு முடிசூட்டக்கூடிய நாளும் வரும். அன்னைக்கு ராமரை முடிசூட்டலாம் அப்படின்னு நினைக்கும் போது கைகேயி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மந்தரை வந்து அவங்களோட மனசை மாத்திடுவாங்க. உன்னோட பையன் அரசனாகாம அவங்க வந்து அரசராகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டதுனால கைகேயியோட மனம் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா மனம் மாறிட்டு ராமர்கிட்ட போயிட்டு நீ வந்து பதினாலு வருஷம் வனவாசம் போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இது உன்னோட தந்தையோட ஆணை அப்படின்னு சொன்னதுனால ராமர் வந்து எங்கே போயிடுவாங்க அப்படின்னா காட்டுக்கு போயிடுவாரு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது குகன். குகன் அப்படின்றவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் கங்கை கரையில் காணப்படக்கூடியவர். இவருடைய ஊர் அப்படின்றது ஸ்ருங்கிபேரம். இவர் வந்து இவருக்கு கீழே எவ்வளோ படகுகள் இருக்குது அப்படின்னா ஆயிரம் படகுகள் இருக்குது. இவர் வந்து ஒரு போர்க்குணம் மிக்கவர்னும் இவர் துடி அப்படின்ற பறை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. சடாயு அப்படின்றவர் இவருக்கோட தந்தைக்கு இணையானவர். சடாயு வந்து யாரு அப்படின்னா தயரதனும் சடாயுவும் ஒரு காலத்துல என்ன பண்ணியிருப்பாங்க, ஒன்னா போர் புரிஞ்சிருப்பாங்க. அப்ப சடாயு வந்து தசரதனுக்கு நிறைய உதவிகளையே செஞ்சிருப்பாரு. அதனால தான் சடாயுவை வந்து இவர் என்னவா நினைப்பாரு, தன்னோட தந்தைக்கு இணையானவரா நினைக்கிறாரு. அடுத்து இருக்கக்கூடியது சவரி.
சவரி அப்படின்றவங்களாம் இவங்க வந்து எப்படி அப்படின்னா இவங்க வந்து ராமருக்காண்டியே ராமரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வந்து காத்திருக்காங்க. கடைசியில் ராமரையும் பார்க்குறாங்க. இவங்க ராமருக்கு உணவை அளிக்கும் போது அந்த பழம் வந்து இனிப்பாக இருக்கா அப்படின்னு சொல்கிறத கூட இவங்க என்ன பார்த்துருக்காங்க அப்படின்னா இவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு தான் ராமருக்கு கொடுத்துருக்காங்க. அதனால இவங்க ஒரு தாய்க்கு இணையானவர் அப்படின்னு யார் கருதுறாங்க அப்படின்னா ராமர் வந்து சவரியை கருதுறாரு. அடுத்து பார்க்குறது யாரு? சுக்ரீவன். சுக்ரீவன் யாரு அப்படின்னா கதிரவன், சூரியனோட பையன் தான் இந்த சுக்ரீவன். இவங்களோட தலைநகர் தான் அந்த கிஷ்கிந்தை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அனுமன். அனுமன் யாரு அப்படின்னா அனுமன் தான் ராமனுக்கு நிறைய விதங்களில் உதவுவார். அதுவும் இல்லாமல் இந்த சுக்ரீவனோட நண்பர் தான் இந்த ஹனுமன். ஹனுமனை நம்ம வேற என்ன சொல்லுவோம் அப்படின்னா சுந்தரன்னு சொல்கிறோம். அவரை சிறிய திருவடின்னு சொல்கிறோம். அப்போ உங்களுக்கு கொஸ்டினில் சிறிய திருவடின்னு யார் கேட்டால், யா சிறிய திருவடி யாருன்னு கேட்டால் அது அனுமன் தான் சொல்லணும். சுந்தரன் அப்படின்றதும் யாரை குறிக்கும்னா நம்மளுடைய அனுமனை தான் குறிக்குது. கும்பகர்ணன் யார் அப்படின்னா ராவணனோட தம்பி. ராவணன் யாரு? சீதாதேவியை கவர்ந்துட்டு போறவர். சீத்தை வந்து யாருக்கு மனைவி? ராமனுக்கு மனைவி. ராமனோட மனைவியை என்ன பண்ணிட்டாங்க? ராவணன் வந்து கடத்திட்டு போயிட்டாங்க. கடத்திட்டு போயிட்டு அவர் வச்சிருக்கும் போது தான் நிறைய போர்களானது என்னாகும், நடக்கும். அப்போ வந்து ராவணன் வந்து போர் செய்கிற போகிறதுக்கு முன்னாடி யார் போவாங்க அப்படின்னா கும்பகர்ணன் வந்து போவாங்க. வீடணன் அப்படின்றவங்களும் ரா ராவணனோட தம்பி தான். ஆனால் ராமன் மீதும் பற்று கொண்டவர். அதனால் என்ன பண்ணிடுவார், தன்னுடைய அண்ணன் வந்து பிறர் மனைவியை வந்து கூட்டிகிட்டு வந்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் கிட்ட எடுத்து சொல்றது இல்லாமல் ராமன் கிட்ட போயிடுவாரு. நீ தப்பு செய்கிற, இதுக்கு மேலே உன் கூட நான் இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ராமன் கிட்ட போய் சேர்றவர் தான் இந்த வீடணன். சடை சரயு அப்படின்ற நதி வந்து எங்கே பாயுது அப்படின்னா நம்மளுடைய உத்தரப்பிரதேசத்தில் பாயக்கூடிய ஒரு நதி. நெடியவன், அமலன் அப்படின்ற வார்த்தைகள் யாரை குறிக்கும் அப்படின்னா நம்மளுடைய ராமனை தான் குறிக்குது. பண்ணவன் அப்படின்றது நம்மளுடைய லக்ஷ்மணன் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்குவனை குறிக்குதுன்னு பார்க்கலாம். தாமரை போன்ற கண்களை உடையவள் தான் நம்மளோட சீதாதேவி. பிறை நிலவு போல அவங்களோட நெற்றி எப்படி இருக்கு அப்படின்னா பிறை நிலவு போல இருக்கணும், அவங்களோட கண் வந்து தாமரை போல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீதாதேவியை வர்ணிக்கிறாரு. எல்லாவற்றிலும் இனிய நண்பனே இவ்விடத்தில் என்னுடன் இருப்பாயாக. இந்த கூற்றை யார் யார்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா ராமன் வந்து குகன் கிட்ட சொல்றாரு, நீ என் கூட இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்குறாங்க, ராமன் வந்து குகன்கிட்ட கேட்குறாரு. ராமன் பிரிவினால் அனலிலிட்ட புகழு போல் துன்பமடைந்தவர்கள் யாரு அப்படின்னா அந்தணர்கள் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி பிரிவால் ரொம்பவே வாடுவாங்க. இதில் இருக்கக்கூடிய முக்கிய பாடல் வரிகள் தான் பார்க்குறோம். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து என்ன பாடியிருக்காரு அப்படின்னா கடவுள் வாழ்த்துல பாடியிருக்காரு. இந்த உலகத்தை உருவாக்குறதும் சரி, இந்த உலகத்தை காக்குறதும் அழிக்கிறதும் யாரோட வேலை அப்படின்னா இறைவனோட வேலை. அதனால அவங்க ஒருவரை தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம ஒவ்வொரு காண்டத்துலேயும் இருக்கக்கூடிய படலங்களில் வரக்கூடிய முக்கியமான பாடல்கள் தான் பார்க்க போகிறோம். முதல் காண்டமான பாலகாண்டத்தில் என்ன பாடல் இருக்குது அப்படின்னா ஆற்று ப ஆற்றுப்படலம் அப்படின்றது இருக்குது. தாதகு சோலைதோறும் சண்பக காடுதோறும் போதுவில் பொய்கை தோறும் புதுமண தடங்கள் தோறும். அதாவது அந்த சரயு நதியோட இதை வந்து நீங்கள் வந்து புகழ்ந்து பாடுறாங்க. அந்த நதி பாயிற இடத்துல அவங்களுக்கு சண்பக காடு இருக்குது, நெல் வயல்கள் இருக்குது, கமுகம் தோட்டம் இருக்குது, நிறைய மலர்களானது அங்கே மலர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரயு நதியோட வளத்தை பற்றி இவங்க பாடியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறதும் பாலகாண்டத்தில் இருக்கக்கூடிய நாட்டு படலத்தை தான் பார்க்குறோம். வன்மை இல்லையோர் வறுமையின்மையால், திண்மை இல்லையோர் செருணரின்மையால், உண்மை இல்லை பொய்யுரை இல்லாமையால், வெண்மை இல்லை பல கேள்வி மேவலால் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. அங்கே வந்து எல்லாருமே வசதி படைத்தவங்களா அயோத்தியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொடை அப்படின்ற ஒரு இது வந்து தே கொடை அப்படின்ற தன்மை வந்து அவங்க கிட்ட இல்லை. ஏன்னா எல்லாருமே அங்கே எப்படி இருக்காங்க, வசதி வாய்ப்புகளோடு தான் இருக்காங்க. அவங்க கிட்ட பகைவர் அப்படின்னு யாரும் இல்லாதனால அவங்க தன்னோட வீரத்தை காமிக்க வேண்டிய ஒரு சூழலும் அவங்களுக்கு வரலை. அங்கே இருக்கிறவங்க எல்லாமே உண்மையாக இருக்கிறதுனால என்ன பண்ண முடியல, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே உண்மையாக இருக்கிறதுனால பொய்ன்றதுக்கும் அங்கே வழி இல்லைன்றாங்க. வேற என்ன அப்படின்னா அங்கே பல கேள்விகள் கேள்வி நாணம் இருக்கிறதுனால அங்கே என்ன கிடையாது, அங்கே வந்து அறியாமைன்றதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இரண்டாவது காண்டமான அயோத்தியா காண்டம். அதில் நம்ம பார்க்கக்கூடியது கங்கை படலம். கங்கை படலத்தில் தான் என்ன சொல்கிறாங்க, வெய்யோன் ஒளி வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரி சோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாரு அப்படின்னா இதில் ராமனோட நிறத்தை பற்றி சொல்கிறாங்க. ராமனை கானகம் அமைச்சு வச்சாங்க இல்லையா, அதை பற்றி தான் சொல்கிறாங்க. அந்த சூரியனோட ஒளி வந்து நம்மளோட ராமரோட மேனியில பட்டு மறைஞ்சு போயிடுச்சான். சீதையை பற்றி சொல்லும்போது அவ ரொம்ப மெல்லிய இடையாள், இடையே இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம சந்தேகம் அடையக்கூடிய இடை அவளுக்கு அப்படின்னும், இவர் அவரோட தம்பி கூட தான் எங்கே போயிருக்காரு, கானகம் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, இதோட இன்னொரு பார்ட்டை அடுத்த பார்ட்டில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.